என் அன்பு சகோதர சகோதரிகளை வாழ்த்துகிறேன். இந்த வார விசுவாச திறவுகோல் எரிந்து விடு, அணைந்து விடும். யோனா 1ஆம் அதிகாரம் 15வது வசனம். யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டுவிட்டார்கள். சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. யோனாவை எடுத்து ஏன் சமுத்திரத்திலே போட்டார்கள்? எரிந்துவிடு, அணைந்துவிடும் என்கிற தலைப்பு. நிறைய பேருடைய வாழ்க்கை என்னும் போட் இப்படித்தான் அலைகளும் திரைகளுமாக இருந்து கொண்டிருக்கிறது. புயல் வீசிக்கொண்டிருக்கிறது. சாதாரண புயல் அல்ல, கொடும் காற்று, பெரும் காற்று. ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறார். ஆண்டவரா, ஆண்டவரா என் வாழ்க்கையில் கட்டளையிட்டிருக்கிறார் என்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள் எழும்பலாம். ஆம், ஆண்டவர் தான் கட்டளையிட்டிருக்கிறார். எதற்கு தெரியுமா? அவர் அழைத்த அழைப்பிற்கு கீழ்ப்படியாமல், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், அவர் சமூகத்தை விட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறீங்க. எனவே புயல் அடங்காமல் இருக்கிறது. ஆண்டவர் அனுமதித்த புயல்தான் உங்கள் வாழ்க்கையிலே கொடும் காற்றாக வீசிக்கொண்டிருக்கிறது, பெரும் காற்றாக வீசிக்கொண்டிருக்கிறது. இதிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் பிரியமானவர்களே? எரிந்துவிடு, அணைந்துவிடும் என்கிற ஒரு தலைப்பு. யோனாவை எடுத்து சமுத்திரத்தில் போடுறாங்க. எதற்காக யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட வேண்டும்? ஆண்டவர் சொல்றாரு யோனாட்ட, நீ நினிவேக்கு போகணும், அவர்களுக்கு விரோதமாக பிரசங்கம் பண்ணணும், தீர்க்க தரிசனம் சொல்லணும், அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது, எனவே நீ அங்கே போக வேண்டும். ஆனால் இந்த யோனா நினிவேக்கு போகாமல் தர்ஷீஷுக்கு கப்பல் ஏறி ஆண்டவருடைய சமூகத்துக்கு விலகி ஓடுகிறான். நிறைய பேரு இப்படித்தான் ஆண்டவர் சொல்வதை கேளாமல், அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல், செய்வது தவறு என்று தெரியும், அழைத்து கொண்டிருக்கிறார் என்பது தெரியும், தனக்கு ஒரு ஊழியம் வைத்திருக்கிறார் என்று தெரியும், இந்த காரியத்தை நான் செய்ய பல முறை மெய்ப்பர்கள் அழைக்கிறார்கள், மெய்ப்பர்கள் பிரசங்கம் பண்ணுகிறார்கள், கர்த்தருடைய வார்த்தையை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள், தீர்க்க தரிசனமாய் கொடுத்திருக்கிறார்கள், ஆனாலும் விலகி ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே தான் புயல் அமரவே இல்லை. இந்த யோனாவும் அப்படித்தான் தேவனுடைய சமூகத்தை விட்டு தர்ஷீசுக்கு ஓடி போகிறான். அந்த கப்பல்ல ஆண்டவர் பெரும் காற்றை வரவிட்டார் என்கிற கர்த்தருடைய வார்த்தை. யோனா 1ஆம் அதிகாரம் 4வது வசனம், கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெரும் காற்றை வரவிட்டார், அதனால் கடலிலே, அதாவது கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு. சாதாரண கொந்தளிப்பு அல்லங்க, கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு, பெரும் காற்று கர்த்தர் வரவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. உங்க வாழ்க்கையிலையும் பெரும் காற்றும் உங்கள் வாழ்க்கையே உடைந்து போகிற ஒரு சூழ்நிலை கொந்தளிப்பும் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் உங்களை சிறு வயதிலிருந்து தேவன் அழைத்து கொண்டிருக்கலாம். இல்லைன்னா கர்த்தர் உங்களுக்குள்ள ஒரு திட்டம் வைத்திருக்கலாம். அது தெளிவாய் ஆண்டவர் உங்களிடம் பேசியிருக்கலாம். நீங்க எஸ்கேப் ஆகிக்கொண்டே இருக்கலாம். எனவேதான் பெரும் காற்றை கர்த்தர் வரவிட்டிருக்கிறார். கொந்தளிப்பு வந்திருக்கிறது. அது சாதாரண கொந்தளிப்பு அல்ல. குடும்பம் என்னும் கப்பல் உடைந்து போகிற அளவிற்கு கொந்தளிப்பு பாருங்களேன். இந்த யோனா கப்பலின் அடித்தட்டில் போய் நிம்மதியா தூங்குறாரு. நீங்களும் அப்படித்தான் பாருங்களேன். ஆண்டவருடைய அழைப்பு உதாசீனம் செய்துவிட்டு, சமூகத்தை விட்டு விலகி ஓடிவிட்டு, இந்த யோனாவை போல அடித்தட்டுக்கு போனா என்னங்க? அடித்தட்டில் போய் படுத்தால் ஒளிந்து கொண்டால் என்ன? கர்த்தருடைய பார்வையில எல்லாம் வெட்ட வெளிதான் பாருங்களேன். அடித்தட்டிலே போய் ஒளிந்து கொள்கிறான், படுத்துக் கொள்கிறான், தூங்குகிறான். அவன் கர்த்தர் கொடுத்த பொறுப்பை உதாசீனம் செய்ததோடு நல்லா தூங்கி கொண்டிருக்கிறான். நிறைய பேர் இப்படித்தான். அழைப்பை ஏற்றவர்களும் தூங்குகிறார்கள், அழைப்பை ஏற்காமல் அவர் சமூகத்தை விட்டு ஓடுகிறவர்களும் தூங்குகிறார்கள். கர்த்தருடைய வேலைக்கு ஒரு மனிதனை தேவன் அழைத்தால் அந்த இடத்துல தூக்கம் இருக்கக்கூடாதுங்க, சோம்பேறி இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வேலையை நேர்த்தியும் கிரமமும் செம்மையும் நேர்மையா செய்யணும் பாருங்களேன். இவன் கர்த்தருடைய வேலைக்காக அழைக்கப்பட்ட போதும் போய் அடித்தட்டிலே தூங்கிக் கொண்டிருக்கிறான், எனக்கென்ன என்று சொல்லி நிர்விசாரம் பாருங்களேன். நிர்விசாரம், உதாசீனம் கர்த்தருடைய வார்த்தைக்கு. நீங்களும் உதாசீனம் செய்து கொண்டு இதே போல நீங்க போன போக்கில் போய் கொண்டிருக்கலாம். வேலை, பிள்ளைங்க, வீடு, வாசல், சொத்து, ஆசீர்வாதம், மேன்மனு. அதனால தாங்க புயல் அடங்காமல் இருக்கிறது, கொடுங்காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. ஒருவேளை உங்கள் வாழ்க்கை தென்றலாக ஆரம்பித்திருக்கலாம். இப்பொழுது திடீரென்று கொடுங்காற்று வீசுகிறதே, எதற்காக பெருங்காற்று? என்னுடைய குடும்பம் என்கிற கப்பல் உடைந்து போகிற அளவிற்கு என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அதற்கு காரணம் நீ தேவனுடைய சமூகத்தை விட்டு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறாய். அவருடைய வார்த்தை ஒன்றுக்கும் நீ கீழ்ப்படிவது கிடையாது. தேவனுடைய வார்த்தையை நீ அலட்சியம் செய்கிறாய். இப்ப மாலுமி வந்து யோனாட்ட கேட்கிறாரு, ஏன் இப்படி தூங்குறப்பா? எல்லாரும் பதட்டமா இருக்கிறமே, நீ தூங்கி கொண்டிருக்கிறையே, எந்திரிச்சு எழும்பி உன் தேவனை வேண்டிக்கொள். நாம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருள்வார் என்று சொல்லுகிறார்.
இப்ப என்ன நடக்குது தெரியுமா? யார் நிமித்தம் இந்த ஆபத்து வந்திருக்குது? ஒரு ரியலைஸ் பண்ணுகிற ஒரு தருணம் வரும் பாருங்களேன். உங்களுக்கும் அந்த நேரம் இப்பொழுது வந்திருக்கலாம், இன்று வந்திருக்கலாம். எதனால் இது வந்தது? ஒருவேளை தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடுகிறதுனாலன்னு சகோதரி சொல்றாங்களே, அப்படின்னா எதனால வந்தது? என்னுடைய அழைப்பு என்ன? ஆண்டவர் எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கிறாரு? என்ன பொறுப்பு கொடுத்திருக்கிறாரு? அந்த பொறுப்பை நான் கரெக்டா செய்யறேனா? அந்த வேலையை நான் கரெக்டா செய்யறேனா? இல்லை எஸ்கேப் ஆகி கொண்டிருக்கிறேனா? இல்லை நிர்விசாரமா இருக்கிறேனா? ஆண்டவருடைய வார்த்தையை உதாசீனம் செய்து கொண்டிருக்கிறேனா? வேலையை சரிவராமல் செய்யாமல் இருக்கிறேனா? வேலையை நிறுத்தி விட்டேனா? பல கேள்விகள் உங்களுக்குள் எழும்பலாம். அந்த கேள்வி எழும்புன உடனேயே நீங்க கேட்க வேண்டியது என்ன தெரியுமா? இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே? இந்த இடத்துல அந்த கப்பல்ல இருந்தவங்க இது யார் நிமித்தம் வந்தது என்பதை அறியத்தக்கதாக சீட்டு போடுறாங்க. சீட்டு அத்துணை பேர் இருந்தாலும் யோனாவின் பேரிலே கர்த்தர் விழ வைக்கிறார். இன்று உங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தை வந்திருக்கிறது. யார் நிமித்தம் என்பதை நீங்கள் இப்ப புரிந்திருப்பீங்க. உங்கள் நிமித்தமாக இருந்தால் எதினால் என்பதை ரியலைஸ் பண்ணுங்க. ரியலைஸ் பண்ணிட்டு அதை தூக்கி எங்க போடணும் தெரியுமா? கடலின் ஆழத்திலே போடுவது போல தூக்கி எறிந்து விட்டால் உங்கள் அலைகளும் திரைகளும் போராட்டங்களும் பெரும் காற்றும் கொடும் காற்றும் அடங்கி போய்விடும். பாருங்களேன், அடங்கி போய்விடும். சீட்டு யோனா பேர்ல விழ வச்சார் ஆண்டவர். அத்தனை பேர் இருந்தும் யோனாவின் பேர்ல விழுகுது. இப்போ யோனாவே சொல்றாரு, என்ன சொல்றாரு? அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும், என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்ததை நான் அறிவேன் என்று சொல்லுகிறான். இப்பொழுதுதான் உண்மையான ரியலைஸ். அவர்கள் சொல்லாமலே சீட்டு விழுந்துருச்சுப்பா, உன்னை தூக்கி கடல்ல போட்டுருவோம்னு சொல்றதுக்கு முன்னாடியே தன்னை அர்ப்பணிக்கிறாங்க. நான் எரிந்து, என்னை எரிந்து விடுங்கள், நான் தான் காரணம். நீங்க எத்தனை பேர் இதை சொல்ல விரும்புறீங்க? நான் தான் காரணம். என் குடும்பம் இப்படி ஆடுவதற்கும், என் குடும்பம் என்னும் போட்டு தத்தளிப்பதற்கும், பிரிவினை வந்ததற்கும், கொந்தளிப்பு வந்ததற்கும், சண்டைகள் வந்ததற்கும், பிரச்சனை வந்ததற்கும், வியாதிகள் வந்ததற்கும், போராட்டம் வந்ததற்கும், அழுகை வந்ததற்கும், நானும் கணவரும் பிரியத்தக்கதாக பெரிய பெருங்காற்று வந்ததற்கு காரணம் நானே தான். என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை, அவர் சொன்ன காரியத்தை செய்யவில்லை, அவர் வேலை கொடுத்தார் அந்த வேலையை செய்யவில்லை, ஒரு பொறுப்பு கொடுத்தார் அந்த பொறுப்பை செய்யவில்லை, அந்த வேலையை பாதியோடு நிறுத்திருக்கிறேன், இல்லை மறைந்து அவர் சமூகத்தை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறேன். நானே தான் காரணம். இந்த கொந்தளிப்புக்கு நானே தான் காரணம். யோனா மாதிரி உங்களுக்கு சொல்ல முடியுமா? சொன்ன உடனே யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டார்கள். சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. இன்று சொல்றேன், எரிந்து விடு, அணைந்து விடும்.
கர்த்தருக்கு பிரியமில்லாத அவர் கொடுத்த வேலையை செய்யாமல் அவர் சமூகத்தை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிற உங்களுக்காகத்தான் கர்த்தருடைய வார்த்தை. யோனாவை போல நீங்களும் கர்த்தருக்கு பிரியமில்லாத அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படியாத எந்த காரியமாக இருந்தாலும் தூக்கி எறிந்து விடுங்கள். எல்லா புயலையும் தேவன் அதட்டி அணைத்து விடுவார். God bless you. விசுவாச திறவுகோல் என்பது நிபந்தனைக்குட்பட்டது. கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்வதற்கு விசுவாசம் தேவை. அடுத்து நிபந்தனைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், கண்டிஷன்ஸ்க்கு கீழ்ப்படிய வேண்டும். என்ன கண்டிஷன்? எரிந்து விடு, அணைந்து விடும்.